Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. மார்க் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 36வது வசனம். பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. எவிரை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பல கஷ்டங்கள் மத்தியில, பல நெருக்கங்கள் மத்தியில, தோல்வி அடைந்த சூழ்நிலையில ஆண்டவர் சொல்றாரு, இவரை பார்த்து எல்லாரும் வந்து சொல்றாங்க, அவர் நம்பாத, போதகர் பின்னாடி போகாத. ஆனா ஆண்டவர் திரும்பி பார்த்து ஒரே ஒரு வார்த்தை, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. ஒருவேளை இன்னைக்கு அநேக காரியங்களுக்காக நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்கனாக்கா, அநேக காரியங்கள் நடக்கலையே எனக்கு, இப்படி இருக்குது, ஒரு மாதிரி பயத்துல இருக்கிறீங்கனாக்கா, விசுவாசமா இருங்க போதும். பயத்தை தூக்கி போடும் விசுவாசம், பயத்தை தூக்கி போடும். நம்ம ஆண்டவர் செய்வாரு, ஆண்டவர் பார்த்துப்பாரு, ஆண்டவர் நமக்கு கூட இருக்கிறாரு. நிறைய பயமுத்துற காரியங்கள்லாம் உங்களை வந்து சேரும் தான். ஆனா விசுவாசமா இருங்க, ஆண்டவரை மட்டும் பார்த்துக்கிட்டு இருங்க. ஆண்டவர் ஜெயத்தை தருகிறவர், இயேசு கிறிஸ்து ஜெயத்தை தருகிறவர். விசுவாசத்தோடு இருக்கும்போது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்ய முடியும். கண்களை மூடி ஜெபிப்போமாக. பரலோக பிதாவே, இந்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு சுவாமி ஆண்டவரே, இந்த நாளில் நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். அநேக காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கலாம், அநேக காரியங்களை குறித்து ஆண்டவரே ஏசப்பா குழப்பத்துல இருக்கலாம். ஆண்டவரே, நிறைய பயமுறுத்துறவங்க வந்து எங்களை பயமுறுத்துவாங்க, இது இப்படி இருக்குது அப்படி இருக்குது என்று சொல்லி எங்களை பயமுறுத்தலாம். ஆண்டவரே, எவ்வித அப்படித்தான் பயமுறுத்துறாங்க சுவாமி. ஆனா நீர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னீர், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. இன்னைக்கு இந்த வார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில ஏசப்பா அநேகருடைய குடும்பங்களில, அநேகருடைய வாழ்க்கையில எந்தெந்த காரியங்களை குறித்து பயந்துகிட்டு குழப்பத்தோடு இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் ஆண்டவரே இந்த ஒரு வார்த்தையை நீர் சொல்லுகிறீர் ஐயா, விசுவாசம் உள்ளவனா இரு என்று சொல்லி அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். காத்து ஆண்டவரே, அந்த விசுவாசத்தை நாங்கள் காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக இயேசு சுவாமி. முக்கியமாக ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தூர தேசத்துல படிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையை பயத்துல வழி நடத்தாதபடி இயேசு சுவாமி உம்மை நோக்கி பார்த்து விசுவாசமா இருக்க உதவி செய்யுங்க. பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கைவிடப்பட்டவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். முதியோர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வியாதியாய் ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. பயந்து கொண்டு அவங்க ரிப்போர்ட்டை பார்த்து பயந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம். விசுவாசம் உள்ளவனா இரு என்று சொன்னதுக்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது ஆண்டவரே. இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவரே இந்த நாளில நிறைவேறட்டும் ஏசப்பா. தூர தேசத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தனிமையிலும் இயேசு சுவாமி இந்த விசா கிடைக்காமல் ஆண்டவரே, PR கிடைக்காமல் ஆண்டவரே போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ கனவுகளோடு அங்க போனாங்க வேலைக்காக ஆண்டவரே, படிக்கிறதுக்காக. சூழ்நிலைகள் மத்தியில அவங்க இருக்கும் போது ஐயா, அந்த சூழ்நிலைகள் எல்லாம் நீர் அமைதியாக்கி போட்டு அவங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு வேண்டிய ஆண்டவரே இயேசு சுவாமி சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் விசுவாசத்தோடு காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நன்மையை பார்க்க உதவி செய்வீராக இயேசப்பா. உம்மாலும் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை இயேசு சுவாமி. பரலோகத்தின் தேவனே, ஒவ்வொரு மிஷினரிகளையும் ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் உடைய கரங்களில கொடுக்கிறோம். உமக்காக தாழ்மையாய் என்றுமே நாங்கள் உழைக்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா, வழி நடத்துங்க ஆண்டவரே. இந்த நாளில பிரிந்திருக்கிற குடும்பங்களை நாங்கள் நினைக்கிறோம் ஐயா. பாவத்தில மாட்டிக்கொண்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. குடியில இருக்கிற போதைப் பொருள் இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நீர் இறங்கி ஆண்டவரே வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பயத்தையும் எடுத்து போட்டு உம்மை மட்டுமே நோக்கி பார்க்க உதவி செய்வீராக. விசுவாசமா இருக்க உதவி செய்வீராக. இந்த ஜெபத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க இயேசு சுவாமி. இரவு வரும்போது நாங்க சந்தோஷமா எங்க படுக்கைக்கு செல்ல உதவி செய்வீராக. நாங்கள் பயப்படாதபடி பயப்படாதே விசுவாசம் உள்ளவனா இரு என்று சொன்னதுக்காக நன்றி அப்பா. ஏற்றுக்கொள்கிறோம் இந்த வாக்குத்தத்தத்தை. எங்களோடு கூட பேசினதுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக எந்த காரியத்தை குறித்து நீங்க பயப்படாம விசுவாசத்தோடு இருக்கும்போது கர்த்தர் நம்மளை வழிநடத்த தேவனாய் இருக்கிறார். God bless you all. Thank you so much.